வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டின் ஒவ்வொரு நகரத்துக்குமே ஒரு அடையாளம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கிறது. அந்த வகையில் திருச்சியின் அடையாளமாக இருக்கக்கூடிய ஒரு ரயில் 2 மாதங்களுக்கு தற்காலிகமாக ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க இருக்கிறது. அது என்ன அடையாளம் அப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ மதுரைக்கு அடையாளமாக இருக்கக்கூடிய ரயில் 2, ஒன்று வைகை எக்ஸ்பிரஸ், பகல் நேரங்களில் செல்லக்கூடிய ட்ரெயின். அதே மாதிரி பாண்டியன் எக்ஸ்பிரஸ். கோயமுத்தூருக்கு அடையாளமாக இருக்கக்கூடிய ரயில் சேரன் எக்ஸ்பிரஸ். திருநெல்வேலிக்கு அடையாளமாக இருக்கிறது நெல்லை எக்ஸ்பிரஸ். செங்கோட்டைக்கு அடையாளமாக இருக்கிறது பொதிகை எக்ஸ்பிரஸ். தூத்துக்குடிக்கு முத்துநகர் எக்ஸ்பிரஸ். திருச்சியின் அடையாளமாக இருக்கக்கூடிய ரயில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒன்று சோழன் எக்ஸ்பிரஸ், அதுவும் மாற இருக்குது, அது பின்னாடி நம்ம வீடியோவில் பார்ப்போம். இன்னொன்று மலைக்கோட்டை எக்ஸ்பிரஸ்ங்க. நம்ம திருச்சிக்கு அடையாளமாக இருக்கக்கூடிய மலைக்கோட்டை அப்படிங்கிற ஒரு பெயரால் அழைக்கப்படக்கூடிய இந்த ரயிலானது வருகிற செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதியில இருந்து, இல்லை 9ஆம் தேதி கிடையாதுங்க, 10ஆம் தேதியில இருந்து அக்டோபர் மாதம் முழுவதும் நவம்பர் மாதம் 9ஆம் தேதி வரைக்கும் திருச்சியில் இருந்து நைட்டு 10:50க்கு கிளம்பக்கூடிய ட்ரெயின். கிட்டத்தட்ட எல்லா நிறுத்தங்கள்லையும் நின்று செல்லக்கூடிய ட்ரெயின் தான். அங்கே இருந்து லால்குடி, கள்ளிக்குடி, அரியலூர் இந்த மாதிரியான நிறுத்தங்கள் எல்லாம் நிறுத்தி மறுநாள் காலையில் 4:10 மணிக்கு இது நாள் வரைக்கும் சென்னை எழும்பூரை சென்றடைந்து கொண்டிருக்கிறது. இப்போது எழும்பூரில் பராமரிப்பு பணிகள் நடைபெறுறதுனால முன்னாடி சில ரயில்கள் மாற்றப்பட்டது, தாம்பரம் வரைக்கும் நிறுத்தப்பட்டது, பின்னாடி அது சரி செய்யப்பட்டது. அந்த வகையில் இப்போது இன்னும் சில பிளாட்ஃபார்ம்களில் வேலை நடக்கிறதுனால இந்த ரயிலானது தாம்பரம் வரைக்கும் தான் இயக்கப்படும். அதனால் நைட்டு 10:50 மணிக்கு கிளம்பக்கூடிய மலைக்கோட்டை எக்ஸ்பிரஸை நீங்கள் பிடிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக காலையில் 3:15க்கு தாம்பரம் வரைக்கும் போயிடலாம். அங்கேருந்து மாம்பழமோ அல்லது சென்னை எழும்பூரோ போகணும் அப்படின்னா நிச்சயமாக நம்மால் முடியாது. ஏன்னா இந்த ரயிலானது 2 மாதங்கள் தாம்பரத்தில் இருந்து சென்னை எழும்பூர் வரைக்கும் ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 10ஆம் தேதி வரைக்கும் ரிட்டன் டைரக்ஷனில் கிளம்பக்கூடிய ரயிலும் மாற்றப்பட்டிருக்கிறது. மலைக்கோட்டை எக்ஸ்பிரஸ் நைட்டு 11:30க்கு சென்னை எழும்பூரில் இருந்து கிளம்பும். அப்படி கிளம்பக்கூடிய இந்த ரயிலும் மாற்றப்பட்டு இருக்கிறது. 11:30க்கு சென்னை எழும்பூரில் மலைக்கோட்டை எக்ஸ்பிரஸ் இருக்குது அப்படின்னு நினச்சி நம்ம நிச்சயமாக அந்த ட்ரெயினை பிடிச்சிடலாம் அப்படின்னு போயிடாதீங்க. ஏன்னா அந்த ட்ரெயின் சென்னை எழும்பூரில் இருந்து புறப்படாது.
தாம்பரத்தில் இருந்து 12:03 மணிக்கு புறப்படும். அதனால் 12 மணி அப்படிங்கிறத நிச்சயமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. 12 மணிக்கு தாம்பரத்துக்கு போனால் மலைக்கோட்டை எக்ஸ்பிரஸ் நமக்காக காத்திருக்கும். அதனால் திருச்சிக்கு செல்லக்கூடிய பயணிகள் நிச்சயமாக இந்த ரயிலை பயன்படுத்தி கொள்ள முடியும். திருச்சிக்கு செல்லக்கூடிய பயணிகள் மட்டும் கிடையாது, சில நேரங்களில் நமக்கு டிக்கெட் கிடைக்கல அப்படின்னா மலைக்கோட்டை எக்ஸ்பிரஸ் வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து திருச்சி போயிட்டு அங்கேருந்து பேருந்துகளில் செல்லக்கூடிய நிலை அல்லது மற்ற ரயில்களை பயன்படுத்தக்கூடிய நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மலைக்கோட்டை எக்ஸ்பிரஸின் இந்த மாற்றத்தை நம்ம நிச்சயமாக தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அதனால் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.